தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவரான விஜய் அவர்கள் மும்மொழி கொள்கையை பத்தி இப்போ ஒரு கருத்து தெரிவிச்சிருக்காரு. மும்மொழி கொள்கையை வலிய திணிக்கிறது மாநிலங்களுடைய தன்னாட்சி உரிமையை பறிக்கிறதாகும். மாநில மொழி கொள்கைக்கு சவால் விடுத்து நிதி ஒதுக்க மாட்டோம் அப்படிங்கிறது ஜனநாயகத்துக்கு எதிரானது அப்படின்னு சொல்லியிருக்காரு. பாசிச அணுகுமுறைகளை எந்த வடிவத்துல யார் கையில் எடுத்தாலும், அது மாநில அரசா இருந்தாலும் சரி மத்திய அரசா இருந்தாலும் சரி, மக்கள் பக்கம் மட்டும்தான் தமிழக வெற்றி கழகம் நிற்கும் அப்படின்னு விஜய் சொல்லியிருக்காரு. சமக்ர சிக்ஷா அபியான் திட்டத்தின் மூலமா தமிழ்நாட்டுக்கு வழங்கப்படக்கூடிய கல்வி நிதி ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி மத்திய அரசு வழங்காமல் நிறுத்தி வைக்கிறதாகவும் தமிழக அரசு குற்றம் சுமத்திட்டு இருக்கு. தமிழக முதல்வர் ஸ்டாலின், பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் ஆகியோரும் இது தொடர்பா மத்திய அரசை ஏன் வலியுறுத்தி வந்துட்டு இருக்காங்க. ஆனா நிதி வந்த பாடில்ல. தேசிய கல்விக் கொள்கையினை ஏத்துக்கிட்டாதான் நிதி வழங்கப்படும்னு மத்திய அரசு தெரிவித்ததா தமிழக அரசு சார்பில் கூறப்படுது. இது தொடர்பான மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் கருத்துக்கும் தமிழக அரசு கண்டனம் தெரிவிச்சிருக்கு. இத்தகைய சூழல்ல மும்மொழி கொள்கையை வலிய திணிக்கிறது மாநிலங்களுடைய தன்னாட்சி உரிமையை பறிக்கிறதாகும். மாநில மொழி கொள்கைக்கு சவால் விடுத்து நிதி ஒதுக்க மாட்டோம் அப்படிங்கிறது ஜனநாயகத்துக்கு எதிரானது அப்படின்னும் விஜய் கண்டனத்தை தெரிவிச்சிருக்காரு.